வணக்கம். பிரான்ஸ் செய்திகள். பிரான்சின் ஐந்தாவது குடியரசில் இதுவரை இடம்பெற்றாத அரசியல் அரங்க காட்சிகளை நாட்டு மக்கள் வியப்புடன் காண்கின்ற சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிக ஆசனங்களை வென்ற அணி ஆட்சியமைக்க அனுமதிக்கப்படவில்லை. புதிய இடதுசாரி மக்கள் முன்னணி சார்பில் நிறுத்தப்பட்ட வேட்பாளரை பிரதமராக அறிவிப்பதற்கு அரசு தலைவர் மேக்ரோன் மறுத்து வருகின்றார். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஐம்பது நாட்கள் கடந்த பிறகும் இன்னமும் பிரதமர் ஒருவரை நியமிப்பதற்கு தவறிய காலத்தை இழுத்தடித்துக் கொண்டும் வருகின்றார். இதற்காக அவரை பதவி நீக்கும் நோக்குடன் குற்ற விசாரணை பிரேரணை ஒன்றை கொண்டுவர இடதுசாரிகள் தரப்பில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சமீபகால தேர்தல் வரலாற்றில் இதுபோன்ற ஒரு சூழ்நிலை நெருக்கடி எதிர்நோக்கப்படுவது இதுவே நாட்டுக்கு முதல் முறையாகும். ஜனாதிபதி ஒருவர் தனது கடமையை நிறைவேற்ற தவறும் பட்சத்தில் அதனை காரணம் காட்டி அவரை பதவி நீக்குவதற்கான குற்ற பிரேரணை ஒன்றை நாடாளுமன்றம் ஊடாக கொண்டு வருவதற்கு ஐந்தாவது குடியரசு அமைப்பின் அறுபத்தி எட்டாவது பிரிவு இடமளிக்கின்றது. தேர்தலில் நூற்றி தொண்ணூறு ஆசனங்களை வென்று நாடாளுமன்றத்தில் பெரும் அரசியல் சக்தியாக வந்துள்ள புதிய மக்கள் முன்னணியின் பிரதமர் வேட்பாளரான லூசி காஸ்டெக்ஸ் அம்மையாரை புதிய பிரதமராக அறிவிப்பதற்கு மறுத்திருப்பதை காரணம் காட்டியே மேக்ரோனுக்கு எதிராக ஒரு குற்ற பிரேரணை முன்வைப்பதற்கான நடவடிக்கைகளை தொடக்கப் போவதாக இடதுசாரி முன்னணியில் இடம்பெற்றுள்ள பெரிய கட்சி தெரிவித்துள்ளது. அதே சமயம் மேக்ரோனின் தரப்பினரது இந்த ஜனநாயக மறுப்புக்கு கடும் எதிர்ப்பையும் கண்டனத்தையும் வெளிப்படுத்தி காட்டுவதற்காக எதிர்வரும் சனிக்கிழமை நாடெங்கும் வீதிகளில் இறங்கி போராடுமாறும் மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஜனாதிபதிக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் ஒரு குற்ற பிரேரணையை தொடக்குவது இலகுவான வழிதான் என்றாலும் சபையில் அதனை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்த்திச் செல்வதற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் மிக அவசியம் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற அரசியலமைப்புத்துறை நிபுணர்கள் இடதுசாரிகள் மக்கள் முன்னணியால் தனித்து அதில் வெற்றி காண முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளனர். சகலதையும் விட நாட்டு நலனை மிக உயர்வாக கருதுகின்ற உண்மையான அக்கறை கொண்ட சக்திகளுக்கு கதவு எப்போதும் திறந்திருக்கும் என்று எலிசிய மாளிகையில் இடம்பெறுகின்ற பேச்சுகளின் போது அதிபர் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். அதே சமயம் இடதுசாரிகளை ஒதுக்குகின்ற விதமான அவரது அரசியல் கொள்கை பல தரப்புகளிலிருந்தும் கண்டனத்துக்குள்ளாகியுள்ளது. இடதுசாரி சக்திகளது பலம் தெரியாமல் அவர்களை குறைத்து மதிப்பிட்டு சரியான அரசியல் ஆலோசனை என்று செயற்படுகின்றார் மேக்ரோன் என்று அவரை விமர்சிப்பவர்கள் குறை கூறி வருகின்றனர். நன்றி.